மகர ராசி. சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகளை இந்த மகர ராசி ஒண்ணு. கடல்கள் அலை எப்படி வந்துகிட்டே இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க மனசுல புது புது எண்ணங்கிறது வந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் இவங்க கிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்க. ஏன்னா நிறைய ஐடியாஸ் இந்த ராசிக்காரங்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால என்னவோ நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி கடின உழைப்புக்கு பேர் போனவங்களும் இவங்க தான். உழைப்புக்கு இல்லாம அஞ்ச மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறத விட தான் உழைப்பின் மூலமா முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். என்னதான் கஷ்டம் சந்திச்சாலும் சரி, என்னதான் தோல்வியை சந்திச்சாலும் சரி, விடாமுயற்சியோட ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி முன்னுக்கு வரக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரம் செல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனியே அதிபதியாக இருக்கிறதால அதிகளவுல பணம் இருந்தாலுமே திடீர்னு ஏற்படுற செலவுக்கு பணத்தை தேடக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தேவைக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம் வருமானு வந்துடும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும்னு தான் சொல்லலாம். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், அபரிதமான வளர்ச்சி அடையக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் மத்தியம வயசுக்கு மேலே சிறப்படையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணை பற்றி சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வரதால உங்கள் வாழ்க்கை துணை கலாரசனை கொண்டவங்களா இருப்பாங்க. உங்களை விட நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்க. உங்களுடைய வேகமான செயல்பாடுகளை விவேகத்தோடு சமாளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாக்கு சாதுரியம் பெற்றிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றத்தில் தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரதால வாழ்க்கையில மத்தியம பகுதியில நீங்க நல்ல மாற்றத்தை அடையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. எங்க பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கதான் வேலை செய்யணும்னு விரும்புவீங்கன்னு சொல்லலாம். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனோட ஆதிக்கம் காரணமா கலைத்துறையோட தொடர்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நாட்டம் அதிகமா இருக்கும். உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக குரு வரதால நிச்சயமா நீங்க ஆன்மீக சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களா தான் இருப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில நன்மையை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். சனியோட பூர்ண ஆதிக்கத்துல பிறந்திருக்கக்கூடிய நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா திருமால் வழிபாடு, அதாவது பெருமாள் வழிபாடு செய்யறது நல்லது. சிவாம்சத்தின் சாரமா சனி பகவான் இருக்கிறதால பெருமாள் வழிபாட்டு கூடவே நீங்க சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கடலுங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் தான் சொல்றாங்க. அதனால சனி பகவான் வழிபாட்டை நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க, நிச்சயம் நாள் நல்ல மாற்றம் உண்டாகும். அதுலயுமே பாற்கடல்ல மகாவிஷ்ணு சயன கோலத்துல இருப்பார். அந்த மாதிரி சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு நீங்க செய்யறது நல்லதுன்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, மேலுமே எந்த மாதிரி வழிபாடு முறைகளை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் உள்ளடக்கிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் மகர ராசிக்குரிய நட்சத்திரங்களே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த முப்பது நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான காலங்களாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப விவேகமாக இந்த காலங்களை நீங்கள் செயல்பட போறீங்க. அற்புதமான மாற்றங்கள் இந்த காலத்தில் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன ஒன்று கூடுதலாக பொறுப்பு இல்லாமல் கூடி வரும், கூடுதல் செலவும் கொஞ்சம் இருக்கும். வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். வேலை ரீதியாகவும் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேலை சும்மா அதிகமாக இருந்தாலே டென்ஷன் தன்னால் வந்துருன்னு சொல்லலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் நல்ல வாய்ப்பை பெற போகிறீங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட எந்த பொறுப்பும் ஒப்படைக்கூடாது. சக ஊழியர்களோ கூட வேலை செய்யக்கூடியவங்களோ உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதனால மற்றவங்க தயவு இந்த நேரத்தில் எதிர்பார்க்கறத விட்டுருங்க. எதுலையா இருந்தாலும் முழு கவனமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபாரத்துலையுமே தொழில் ரீதியாகவுமே இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் தான், நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கணும்னா நீங்கள் எதுலையுமே முழு கவனமாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பாதிப்பு இந்த நேரம் ஏற்படலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. அடிக்கடி உடற்பயிற்சி செஞ்சுட்டு வரதுமே இந்த நேரத்துல நல்லதுன்னு சொல்லலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருஷ்டி மாதிரியான வாய்ப்பு ஏற்படுங்கன்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் வரணும்னா அதை பயந்துடாதீங்க. எவ்வளோ கஷ்டத்தை தாங்கி வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். துணிச்சலோடு நீங்கள் நடந்துக்க போறீங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்துறது நல்லது. ரொம்ப முக்கியமாக நேரத்தை வீணாக்காதீங்க. இது பொன்னான காலமாக அமைஞ்சிருக்குது. ஏதாவது சந்தேகம் குழப்பம் இருந்தா நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிறது, அனுபவருடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் கந்தவேள் முருகன் வழிபாடு நீங்கள் செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ரெண்டு நேரமும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுமே கூடுதல் பலன். குலதெய்வ வழிபாடு தொடங்குங்க. வீட்டில் ரெண்டு நேரமும் குலதெய்வத்தை நினைச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அதனால தீப வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நிச்சயமா மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இந்த மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசியில சூரியன், புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன், ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு, ரணரோக ரோகஸ்தானத்துல செவ்வாய், பாகிஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலை அமைஞ்சிருக்குது.
இதை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு உழைப்பை நம்பக்கூடிய நேரம். பண தேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் உழைப்பு கொடுத்தீங்கன்னா பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசநாதன் சனியோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே இடமாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். பண தேவை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் சமாளிக்க முடியும். ஆடை அணிகலன் வாங்குறது மூலமா செலவு ஏற்படலாம். எதிர்பாராத செலவும் உண்டு, அதே சமயம் எதிர்பாராத பண வரவும் உண்டுன்னே சொல்லலாம். வாகன யோகம்னு எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் எதில் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். எழுத்து வகையில் எதுலையும் சிக்காமல் இருக்க பாருங்க. கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லலாம். தனஸ்தானத்தை ராசநாதன் பார்க்கறது இந்த கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கூட்டாளிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. வீண் அலைச்சல் அப்பப்போ வந்து போகும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே திடீர் நெருக்கடி ஏற்படாமல் இருக்கணும்னா ஆரம்பத்திலே முன்னெச்சரிக்கை செயல்பட்டுக்கிறது நல்லது. பயணங்கள் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். பயனற்ற பயணங்களை தவிர்க்க பாருங்க. வேலை ரீதியாக கொஞ்சம் வெளியூரில் தங்க வேண்டி வரலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே உங்களுக்கு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. என்ன பேசினாலும் மறுபேசி பேசக்கூடியவங்க, உங்களை அவமதிக்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. உறவினர் வகையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஆனால் இனி நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனால் கூடவே பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுல பாதிப்பை ஏற்படுத்திருக்கும். அதனால கோபங்கிறது தன்னால் வெளிப்பட செய்யக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. பேசுகிற பேச்சுலையும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். குழந்தைகளை பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் குழந்தைகள் கல்வி ரீதியாக கவனம் செலுத்த பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உதவி செய்ய வருவாங்க. ஆனால் எதையுமே ஆலோசனை செஞ்சு செய்ய பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பண வரவு சிறப்பாக இருக்குது. வெளியூர் பயணம் போகக்கூடிய நேரமும் அமைன்னு சொல்லலாம். நண்பர்களோட சுமூகமாக இந்த நேரம் பேசிட்டு வர்றது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்கள் உங்களுக்கு இந்த நேரம் கிடைச்சிருக்கிறதால எல்லா காரியங்களும் உங்கள் பேச்சுக்களாலே நீங்கள் சாதிக்க போறீங்க. ஆனால் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கணும். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்களால நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதுலையுமே கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை இழந்துடாதீங்க. காரிய வெற்றி இந்த நேரத்தில் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகமாக இருக்குது. தடைப்பட்டு வந்த எல்லா காரியமும் சாதகமாக நடந்து முடியக்கூடிய நேரம். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வேகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு அதீத ஆர்வம் காட்டி நீங்கள் பாடங்களை படிக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். சக மாணவர்களோட பழகுறப்ப கொஞ்சம் சுமூகமாக இருக்க பாருங்க. எல்லார்கிட்டையுமே அனுசரித்து போகிறது இந்த நேரத்தில் நல்லது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு நீங்கள் எதுலையுமே இந்த காலம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். காரிய தடை தாமதம் ஆரம்பத்தில் ஏற்படும். ஆனால் மனோ தைரியம் சிறப்பாக இருக்கிறதால எதுலையுமே சாதிக்க முடியும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. கடுமையான முயற்சிக்கு பின்னாடி தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். மனசு இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கனாவே நீங்கள் எல்லா செயல்களும் வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக இருக்கும். இது வரைக்குமே கைக்கு கிடைக்காத பணம் எல்லாமே வந்து சேர வாய்ப்பு இருக்குது.
பயணம் அதிகமாக இருக்கும். பயணத்தாலும் சாதகமான பலன் தான். தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மனசுல ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய நிலைமை. வியாபாரம் சம்மந்தப்பட்ட காரியங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு கவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நேரத்தில் லாபம் பார்க்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப நிலையிலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கிறதால, புரிந்துணர்வு சிறப்பாக இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்பிலிருந்து படிப்படியான ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது நேரம் உங்களுக்கு தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் இரவு நேரங்களில் ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுப்பு இல்லாமல் அதிகமாக இருக்கும். வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. வேலையில் உங்கள் திறமை வெளிப்படுறதால நல்ல மாற்றம், நிறைய பேருடைய ஆதரவு இந்த நேரம் இருக்குது. புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. நண்பர்கள் வகையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். பொதுவாகவே மகர ராசி அன்பர்களை எந்த நேரத்தில் எந்த செயலை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. காரிய வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே தீர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமை நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.